ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் திருச்சி வீட்லேருந்து நான் உங்கள் ஷோபி. இப்போ நம்ம திருச்சி No.1 டோல்கேட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் ஒரு 2 BHK house பார்க்க போகிறோம். அது ஒன்றும் இல்லை, 3 வீடு பார்க்க போகிறோம். நம்ம இப்போது ஃபோர்த்து ஃப்ளோரில் இருக்க வீடு தான் பார்க்க போகிறோம். இங்கே ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு 2 வீடு இருக்குது, சவுத் ஃபேஸிங்கில் ஒரு வீடு இருக்குது. இங்கே ஆல்ரெடி 2 வீட்டில் கஸ்டமர்ஸ் குடி வந்துட்டாங்க. வீடு இப்போ புது அப்பார்ட்மெண்ட்ஸ் இது ஆல்ரெடி குடி வந்துட்டாங்க. ஜஸ்ட் 5 months தான் அது இவங்க குடி வந்து. இப்போ ஃபோர்த் ஃப்ளோரில் லிஃப்ட் பக்கத்தில் இருக்க வீடு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. அப்பார்ட்மெண்ட் வீடாக இருந்தாலும் இங்கே சேஃப்டி கேட்டும் கொடுத்துருக்கோம், எம்எஸ்ல கொடுத்துருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இது ஒரு ஃபோயர் ஸ்பேஸ் ஏரியா. அது இங்கே நம்ம திங்ஸ்லாம் வச்சுக்க மாதிரி ஒரு ஃபோயர் ஸ்பேஸ் ஏரியா. இங்கே மேலே யூபிஎஸ்க்கான இதுவும் கொடுத்துருக்கோம். அப்படி பாருங்க. இது நம்ம வீட்டோட மெயின் டோர். இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. டோர் பார்த்தீங்கன்னா பக்கவான ஃபஸ்ட் கிளாஸ் டீ குட்ல தான் பண்ணியிருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இது நம்ம வீட்டோட ஹால் ஏரியா. 17க்கு 11ங்கிற சைஸில் நம்ம ஹால் ஏரியா கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஹால் கம் டைனிங் ஏரியா தான். ஃபுல்லாகவே நல்லா ஸ்பேஷியஸாக நல்ல வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். டைல் ஒர்க்கும் பாருங்கள், நல்லா ஒயிட் கலரில் பிரைட் கலர்ஸ் தான். இங்கே வந்து இப்போ புது வீடுனால ஒர்க் முடிஞ்சிருக்கு. இன்னும் 98% ஒர்க் தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு 2% மட்டும் இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணோன்னா இன்னும் உங்களுக்கு நல்லா பிரைட்டாக இருக்கும். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இது வந்து யூட்டிலிட்டி ஏரியா. இங்கே பாருங்கள், வாஷிங் மிஷினுக்கான டேப்பு, அதுக்கான ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்கோம். இங்கே வெண்டிலேஷனுக்கு விண்டோஸ் கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள், இதான் மேலே ஸ்ட்ரைட்டாக No.1 tollgate road. நம்ம வீட்டோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ரோட்லேருந்து ஜஸ்ட் 100 மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்குள்ளன்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்கான ப்ரூஃப் இது பாருங்கள். இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அங்கே பாருங்கள், இதான் டோல்கேட் ரோடு. அங்கேருந்து நம்ம வீடு எவ்வளோ பக்கத்தில் இருக்குங்கிறத பாருங்கள். No.1 tollgate to Lalgudi road just nearby தான். நம்ம மெயின் ரோட்லேருந்து நம்ம வீடு ஜஸ்ட் நியர்பைல தான் இருக்குது. இந்த அப்பார்ட்மெண்ட்ஸோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்கு. நம்ம வீட்டோட Built up area 886 ஸ்கொயர் ஃபீட்டில் கொடுத்துருக்கோம். இங்கே இண்டிவிஜுவல் கார் பார்க்கிங்கும் இருக்குது. கார் பார்க்கிங்கோட அளவு பார்த்தீங்கன்னா 140 ஸ்கொயர் ஃபீட்டில் கார் பார்க்கிங்கோட அளவு இருக்குது. ஒரு இனோவா காரே நிப்பாட்டுற அளவுக்கு நல்லா ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் இருக்குது. இந்த வீட்டோட UDS 337 square ஃபீட்டில் இருக்குது. இப்போ நம்ம ஹாலில் இருக்க காமன் டாய்லெட் பாருங்கள். இங்கே ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன் கொடுத்துருக்கோம். இங்கே உட் பாருங்கள், டோர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எலிகண்ட்டாக எவ்வளோ கொடுத்துருக்கோம், எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள்.
ஒரு இந்தியன் கிளாசெட்டில் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே டைல் ஒர்க் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் வென்டிலேஷனுக்கு பாருங்கள், விண்டோஸோட உங்களுக்கு எக்ஸாஸ்ட் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். இங்கே ஹாட் வாட்டர் கோல்டு வாட்டருக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஹாட் வாட்டர் கைசருக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இங்கே இன்னொரு ஒரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இந்த டேப் தாங்க. இங்கே பாருங்கள், எல்லா இடத்துலையுமே நீங்கள் 2 வே டேப் பார்த்துருப்பீங்க. அதாவது ரெண்டு சைடு ஹாட் வாட்டர் தனியாக கோல்டு வாட்டர் தனியாக பார்த்துருப்பீங்க. இது பாருங்கள், இது வந்து இந்த ஒரு இதுதான். இதில் இங்கிட்ட திருப்பினா ஹாட் வாட்டர் கோல்டு வாட்டர்னு எல்லாத்துக்குமே ஒரே டேப்பில் ரெண்டு ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இது ஒரு ஸ்பெஷலாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்கே திங்ஸ் வச்சிருக்கான ஸ்டோரேஜ்க்கான இதுவும் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு அப்படியே வந்தோம்னா நெக்ஸ்ட் நம்ம வீட்டோட கிச்சன் பார்க்க போகிறோம். கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற சைஸில் நம்ம கிச்சன் அளவு கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே வுட் ஒர்க் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஓரளவுக்கு ஸ்பேஷியஸாகவே இருக்கும். இந்த மாதிரி நல்ல ஸ்டோரேஜ்க்கான ப்ரொவிஷனுக்கு நல்லாவே கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இங்கேயும் கிச்சன்லேயும் ஒரு எக்ஸாஸ்ட்டுக்கு ஃபேன் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. அங்கேயும் வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் இருக்குது. சிங்க்கு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல கொடுத்துருக்கோம். இங்கே ஆர்ஓக்கு ஒரு டேப்பும் கொடுத்துருக்கோம். டேப்பஸ் வச்சு அதுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே வுட் ஒர்க் கொடுத்து ஒர்க் டேபிள் பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே பாருங்கள், ஒயிட் டைல்ஸ் கொடுத்து பார்க்கவே அழகாக இருக்கும். சிமினிக்கான ப்ரொவிஷனும் இங்கே கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. கிச்சன் ஃபுல்லாக நம்ம ஷெல்ஃப் எல்லாமே வுட் ஒர்க் கொடுத்துட்டனால உங்களுக்கு ஸ்டோரேஜ் வந்து ஈஸியாக போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி எதுவுமே தெரியாது. நீட்டாகவே ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லை, இது மாதிரி திருச்சி ஃபுல்லாக நம்ம நிறைய இடத்துல எல்லா ஏரியாலையுமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய வீடுங்க நம்மள்ட்ட அவைலபிளும் இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா திருச்சி ஃபுல்லாக லேண்டு, வீடு, கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே லோ பட்ஜெட்டில் ஃபஸ்ட் குவாலிட்டியில் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு என்ன டீட்டெயில் இருந்தாலும் நம்ம கால் பண்ணுங்கள். அதுக்கு முக்கியமாக நம்ம சேனலை திருச்சி வீடை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பார்க்கலாம். இதோட டோரும் பாருங்கள், நம்ம இது எல்லாமே டோர் எல்லாமே ஒரே மாதிரி டிசைனில் தான் கொடுத்துருக்கோம். ஆனால் குவாலிட்டி ஃபஸ்ட் குவாலிட்டியில் கொடுத்துருக்கோம். பார்க்கவே நல்லா நீட்டாக ஷைனிங்காக இருக்கும் பாருங்கள். நம்ம மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 12க்கு 10ங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இங்கேயும் ஃபுல்லாகவே வுட் ஒர்க் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. எல்லாமே ஸ்டோரேஜ்க்கு வுட் ஒர்க் ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம். ஏசிக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இங்கே வென்டிலேஷன் ரெண்டு சைடு விண்டோஸ் கொடுத்துருக்கோம். முக்கியமான விஷயம், நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே நெட்டு கொடுத்துட்றோம். நமக்கு நைட் டைமில் தாராளமாக திறந்து வச்சுக்கலாம். அந்த கொசுக்கான தொல்லைலாம் இல்லாமல் அதுக்கான இதுவும் தனியே கொடுத்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா ரூமில் இருக்க அட்டாச் டாய்லெட்டு. இதோட டோர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது ஒரு வெஸ்டர்ன் கிளாஸெட்டில் அமைஞ்சிருக்கு. இங்கேயும் வென்டிலேஷனுக்கு கிளாஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா exhaust fan, geyser provision, shower provision, hot water, cold water, அதுக்கு எல்லாமே ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இங்கே தனியாக நமக்கு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்கோம்.
நம்ம வீடு திருச்சி No.1 டோல்கேட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு புது அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்க வீடு. நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸில் டோட்டலாக 15 வீடு. இதில் இப்போ பேலன்ஸ் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 3 வீடு மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. பேலன்ஸ் 12 வீடு நமக்கு முடிஞ்சிருச்சு. எல்லா வீடுமே முடிஞ்சிருச்சு. கஸ்டமர்ஸ் குடி வந்துட்டாங்க. 3 வீடு மட்டும்தான் நமக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த வீட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. No.1 டோல்கேட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கனால நமக்கு லால்குடி ரோடு, திருச்சி திருவானைக்கோயில் ரோடு, சமயபுரம், மண்ணச்சநல்லூர், உத்தமர் கோயில் இது எல்லாமே நியர்பை தான். நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸ் பக்கத்தில் தான் YMCA ஸ்கூலும் அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ வாங்க நம்ம வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். இதோட டோரும் அதே மாதிரி தான், சேம் திங் தான். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 12க்கு 11ங்கிற சைஸில் இந்த பெட்ரூம் கொடுத்துருக்கோம். இங்கேயும் ஃபுல்லாகவே நமக்கு ஏசிக்கான ப்ரொவிஷன், ஸ்டோரேஜ்க்கு லேஃப்ட் ஏரியா, கபோர்ட் ஏரியா எல்லாமே வுட் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸ்டோரேஜ்க்கான ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்கோம். வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் தான் கொடுத்துருக்கோம். நல்லா இங்கே பாருங்கள், வீட்டுக்கு வென்டிலேஷன் ரொம்ப முக்கியம். எந்த வீடாக இருந்தாலும் வெளிச்சமும் காற்றும் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அது இந்த வீட்டில் பக்காவாக இருக்கும். நீங்கள் 4th ஃப்ளோரில் இருக்கா, 5th ஃப்ளோரில் இருக்கா அப்படிங்கிற பயமே வேண்டாம். உங்களுக்கு ரெண்டு வீட்டுக்குமே ஃபுல்லாகவே நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபுல்லாகவே லிஃப்ட் இருக்குது. ஃபுல்லாகவே வென்டிலேஷன், வெளிச்சம், காத்தோட்டம் எல்லாமே இருக்கும். அது இல்லாமல் தூரமும் கிடையாது, ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் நம்ம மெயின் ரோட்லேருந்து. இந்த வீட்டோட பட்ஜெட் 55 லட்சம். ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க வீடு 55 லட்சத்தில் இருக்குது. லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸோட லேண்ட் ஏரியா 2000 ஸ்கொயர் ஃபீட். நம்ம வீட்டோட பில்டப் 886 ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணியிருக்கோம். இதுக்கு Individual Car Parking இருக்குது. UDS வந்து 336 ஸ்கொயர் ஃபீட்டில் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட பட்ஜெட் 55 லட்சம், விலை குறைப்பு உண்டு. இந்த வீடை பார்க்கணுன்னாலும் சரி, இதை பற்றின அப்டேட்ஸ் தெரியணும்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியல நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். திருச்சி வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா திருச்சி ஃபுல்லாக லேண்டு, வீடு, கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே லோ பட்ஜெட்டில் ஃபஸ்ட் குவாலிட்டியில் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு என்ன நீட் இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்க வர நான் உங்கள் ஷோபி ஃப்ரம் திருச்சி வீடு. பாய்.